இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான பொங்கல், palak masala pongal. இதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். palak masala pongal செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு கப், முழு பச்சை பயிறு கால் கப், மிக பொடியாக அரிந்த பாலக்கீரை விரும்பும் அளவு, ஒரு வெங்காயம் பொடியாக அரிந்தது, ஒரு தக்காளி அரிந்தது, நூறு கிராம் கத்திரிக்காய் பொடியாக அரிந்தது, சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு சீரகத்தூள் விரும்பும் அளவு, பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு, இஞ்சி துருவல் சிறிதளவு, உருவிய கறிவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, வறுத்த முந்திரி பருப்பு விரும்பும் அளவு. palak masala pongal செய்கிறதுக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ இது எப்படி பண்ண சொல்லிட்டு சொல்கிறேங்க. பொதுவாக வந்து பாலக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பாலக் கிடைக்கும். பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இங்கே நான் தேர்ந்தெடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பாலக் இருந்தால் டெல்லி பாலக்குன்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து காம்பை எடுத்துட்டு இந்த இலையை மட்டும் கிள்ளிட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஒரு வடிதட்டில் போட்ட பிறகு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வாணலியில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. முதல்ல சீரகம் தாளிச்சிக்கிறேன். இப்போ இது சீரகம் போட்டாச்சு. இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை எல்லா பொங்கலுக்கு போடுற மாதிரி தாங்க கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதோட வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயும் பாலக்கும் ஒரு நல்ல காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக இஞ்சி துருவல் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே பொங்கல்னால் ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்கு இஞ்சி துருவல் தேவை. இப்போ இந்த கத்திரிக்காய் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வதக்கிய பிறகு இந்த தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் அரிசி பருப்பை எப்படி அதை வேக வைக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. இந்த தக்காளி கத்திரிக்காய் வதங்கிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் தேவை இல்லைங்களா? இதை கொஞ்சம் தணலை குறைச்சிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இது குக் ஆகிறதுக்குள்ளார இந்த பக்கம் இது எப்படி வேக வச்சேன்னு சொல்கிறேங்க. பார்த்தீங்கன்னா இதில் வந்து முழு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேங்க. எப்போவுமே பாசிப்பருப்பை விட முழு பச்சைப்பயிறு கூடுதலாக சத்துக்கள் கிடைக்கும். எப்படின்னா மேல் தோல் இருக்கிறதுனால நல்ல நார்ச்சத்து கிடைக்கும். மேல் தோலுக்கு நேரடியில் நிறையா வந்து விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குங்க. அதனால நம்மளுக்கு அது முழுமையாக கிடைக்கும். இதையே வந்து நம்ம ஸ்ப்ரவுட்ஸு, நம்ம முளைக்கட்டிய பச்சை பயிர் இருந்தால் கூட போடலாங்க, நல்ல கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ இது என்ன, இந்த அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு கப் அளவு எடுத்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து வேணும்னா நல்லா ட்ரை ரோஸ்ட், லேசாக ரோஸ்ட் பண்ணிங்கனாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். அதை கழுவிட்டு ஒன்றுக்கு அஞ்சு மடங்கு தண்ணி, ஒரு அழக்கு மொத்தமாக இருந்தனாக்கா எதில் அளக்குறீங்களோ அதுலேயே அஞ்சு மடங்கு தண்ணி. ப்ரெஷர் குக்கரில் நாலு விசில் வேக வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது நாலு விசில் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கணும். இப்போ இந்த கத்திரிக்காய் வதங்கிடுச்சான்னு பார்க்கலாங்க. ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதோட வந்து கீரை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பொதுவாக இந்த கீரை தான் போடுவோம். நம்ம முளைக்கீரை அரைக்கீரை கூட போடலாங்க, நல்லாயிருக்கும். இது பாலக்கீரை சேர்த்துருக்கேன். பாலக்கீரை கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கும். நீங்கள் வந்து கத்திரிக்காய் போட விரும்பலைனாக்கா கொஞ்சம் பட்டாணி சேர்த்துக்கலாங்க, கொஞ்சம் ப்ரோட்டீன் கிடைக்கிறதுக்காக. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதுமானது. இப்போ நம்ம வேக வச்ச பொங்கலுக்கும் இதுக்கும் தகுந்த அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கீரையெல்லாம் அதிக நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம இதில் வந்து எல்லாமே சேர்த்துருக்கோம். காரத்துக்கு எதுவும் போடலைங்க. காரம் வந்து கடைசியாக மிளகு சீரகம் கரகரப்பாக பொடிச்சதை தான் சேர்க்க போகிறேன். நம்ம விருப்பப்பட்டால் ஒரு பச்சை மிளகாய் கூட கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வேக வச்ச பொங்கலை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பொங்கல் சேர்க்குறப்பயே நம்மளுக்கு வந்து தண்ணீரினுடைய அளவு பார்த்துக்கோங்க. எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருந்தீங்கன்னா கூட சுடு தண்ணி கூட போட்டுக்கலாம். இந்த வேக வேக கொஞ்சம் பொங்கல் வந்து கொஞ்சம் நல்லா திக்காயிடும். அதனால் அதுக்கு தகுந்த அளவு போட்டுக்கணும். இப்போ இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அதில் மிளகு சீரகம் ரெண்டு கரகரப்பாக பொடிச்சு வச்சுருக்காங்க. இது வீட்டில் எப்போவுமே வச்சுருப்பேன் ஸ்டாக்கு. இப்போ வந்து நம்ம மிளகு தனியாக போட்டால் ந நிறைய பேர் வந்து அதை வந்து மென்று சாப்பிட கஷ்டப்பட்டு எடுத்து போடுவாங்க. இந்த மாதிரி போட்டாக்கா நல்லா சாப்பிட்ற முடியும். எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி இருந்தாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிளகு சீரகத்தூளை நம்ம கூடுதலாக கூட போட்டுக்கலாம், நம்மளுக்கு அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி. மிளகு வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது, இஞ்சியும் ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் அதிகமாக நெய் சேர்க்கல, ரொம்ப கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். கடைசியாக அதிகமாக நெய் சேர்த்தா கூட நிறைய பேர் வந்து டைஜஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது பொங்கல் சாப்பிட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வந்து ஹெவியாக இருக்காது. இப்போ இதை அடுப்பை அணைச்சிடுறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக முந்திரி பருப்பை வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம்.
Palak masala pongal செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சீரகம் தாளித்த பிறகு பெருங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிய பிறகு அதுக்கு பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் கொஞ்சமாக துருவிய இஞ்சி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் ரெண்டு நிமிஷம் வதக்கிய பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிய பிறகு கொஞ்சம் மூடியால் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் மூடியை திறந்த பிறகு கட் பண்ணி வச்சுக்கிற கீரை சேர்த்துக்கோங்க. கீரை ரெண்டு நிமிஷம் வதக்கிய பிறகு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதி வர்றப்ப நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பொங்கலை சேர்த்துக்கணும். பொங்கலை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா கெட்டிப்பட்ட பிறகு மிளகு சீரகத்தூள் தூவிட்டு கொஞ்சமாக நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை டெக்கரேட் பண்ணால் மிக சுவையான palak masala pongal தயார். மிக சுவையான ஆரோக்கியம் தரும் palak masala pongal தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக்குக்கு பிறகு அடுத்த செக்மெண்ட்டான புதுமை சமையல் பார்க்கலாம். இன்னைக்கு புதுமை சமையலில் சத்து மாவு பேரிச்சம்பழ Halwa எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். sathumavu Perichampala Halwa. சத்து மாவு ஒரு கப் அளவு, உடைத்த கருப்பட்டி ஒரு கப், பேரிச்சம்பழ சிரப் விரும்பும் அளவு, சுக்குத்தூள் விரும்பும் அளவு, ஏலக்காய் தூள் விரும்பும் அளவு, வறுத்த முந்திரி பருப்பு விரும்பும் அளவு, நெய் சிறிதளவு. இப்போ சத்து மாவு பேரிச்சம்பழ அல்வாக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இப்போ எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. சத்து மாவு அப்படிங்கிறப்ப விதவிதமாக கடைகளில் கிடைக்குது. இது நான் தேர்ந்தெடுத்திருக்கிறது வந்து சிறுதானிய சத்து மாவு. சிறுதானியத்தை வறுத்துட்டு அதோட இன்னும் கொஞ்சம் பாதாம் அதெல்லாம் சேர்த்துட்டு கொடுத்துருக்கிற ஒரு சத்து மாவுங்க. இதில் வந்து நான் வந்து பேரிச்சம்பழ சிரப்பை எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறேன். எதுக்காகனா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சத்துக்கள் கிடைக்கிறதுக்காக. பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வேறு ஏதோ ஜங்காக ஸ்வீட் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்வீட் கொடுத்தோன்னாக்கா கொஞ்சம் கூடுதலாக அவங்களுக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு தேவையான நிறைய சத்துக்கள் கிடைக்கும். இப்போ நான் இங்கே வந்து இதுக்கு வந்து கருப்பட்டி தான் தேர்ந்தெடுத்திருக்கேங்க. அளவெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ கருப்பட்டியை வந்து உடச்சி வச்சுருக்கேன். இங்கே ஒரு பேனில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இதில் வந்து கருப்பட்டியை சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த கருப்பட்டியை வந்து உடச்சி தான் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? கட்டி கட்டியாக இருக்கும். இது நல்லா கரையணும். அது கரையிறதுக்குள்ளார சத்து மாவில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கரைச்சி வச்சுக்கலாம். பவுலில் சேர்த்துக்கிறேன். இதோட cold water, room temperature water போட்டு கட்டி தட்டாமல் கரைச்சிக்கலாம்.
இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து வாட்டர் மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற சத்து மாவை பொறுத்து தான் அது இருக்குது. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்காங்களோ, பொட்டுக்கடலை அதெல்லாம் சேர்த்துனாங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக தண்ணி பிடிக்கும். நீங்கள் எந்த சத்து மாவு வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒரு பொதுவான ரூல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் is to three இல்லைன்னா த்ரீ அண்ட் ஹாஃப் எடுத்துக்கலாங்க. அதாவது இதில் சேர்த்துற தண்ணி, இதில் சேர்த்துக்கிற தண்ணி எல்லாமே சேர்த்து சம அளவு நம்ம வெள்ளை துருவல் இல்லைன்னா இந்த மாதிரி நான் கருப்பட்டி சேர்த்துருக்கேன், நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ இது பாருங்கள், கட்டி தட்டாமல் கரைச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் நம்ம கருப்பட்டி போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சான்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா தணலை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சத்து மாவை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இதில் ஊற்றிக்கிட்டே நம்ம கிளற போகிறோம். இது பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட ஆரம்பிக்கும். நம்ம ஒரு halva கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்ம வந்து கலந்து விடணும். பாருங்கள், இது கொதி வர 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்படும். இப்போ இதோடு வந்து நான் கொஞ்சம் சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன். சுக்குத்தூள் வந்து எப்போவுமே ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் அதுக்கு. ஏலக்காய் தூள் எப்போவுமே நான் ஏலக்காயை வந்து தோலோடு தான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருப்பேன். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது பாருங்க, நம்ம கலந்து விட கலந்து விட அப்படியே கெட்டிப்படும், அப்படியே ஒரு நல்ல பளபளப்பு வரும். கொஞ்சம் வெந்த பிறகு டேட் சிரப் சேர்த்துக்கலாம். டேட் சிரப் வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணால் பேரிச்சம்பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னாக்கா அதையும் சேர்த்திங்கன்னா ஒரு கூடுதலாக ஒரு சுவையும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். இதுக்கெல்லாம் வந்து நெய் வந்து பார்த்து நம்ம போட்டுக்கணுங்க. அதுக்கு அப்ராக்சிமேட்டாக தான் அளவு சொல்ல முடியும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட கெட்டிப்பட நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான்ஸ்டிக் பண்ணாக்கா கொஞ்சம் நேரம் கழித்து சேர்க்கலாங்க. அடிக்கனமான ஏதாவது கடாய் வச்சுருந்தீங்கன்னா, கல்கத்தா உருளி வச்சுருந்தீங்கன்னா அது கீழே ஒட்ட ஆரம்பிக்கிறப்ப நம்ம நெய் சேர்க்க ஆரம்பிச்சிடணும். இந்த ஸ்வீட்டெல்லாம் அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது பாருங்கள், கொஞ்சம் பளபளப்பாக வந்திருக்கு இல்லையா. இந்த ஸ்டேஜில் இந்த டேட் சிரப் போட்டுக்கிறேன், pericham pazham சிரப்பு. இது வரைக்கும் நான் நெய் சேர்க்கலைங்க, இப்போ நெய் சேர்க்க போகிறேன். எப்போவுமே அல்வாலாம் பார்த்திங்கன்னா நம்ம இறக்கிய பிறகும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா கெட்டிப்படும். அதனால் பார்த்து கன்சிஸ்டன்சி எடுக்கணுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும்.
நல்லா பளபளப்பு வந்துருச்சு. அதாவது பச்சை வாடை எதுவும் கிடையாது, நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சிடுறேன். அடுப்பை அணைச்சிட்டு இன்னும் கொஞ்சமாக நெய் சேர்த்துறேன். இப்போ ஆஃப் பண்ண பிறகு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டே இருந்தாக்க கொஞ்சம் கெட்டிப்பட்டுரும். அப்போ தான் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஆறு ஆறு வந்து தளர இருக்கும், ஓரளவுக்கு நம்ம அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப கெட்டியாயிடுச்சுனாக்கா அல்வா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. வாயில் போட்டால் வழுக்கிட்டு போகணும், அந்த மாதிரி தான் இருக்கணும் ஹல்வா எல்லாம். சத்து மாவு பேரிச்சம்பழ அல்வா எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. முதல்ல ஒரு வாணலியில் உடைச்ச கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. அதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கரைச்சி நல்லா கொதி வரணும். அதுக்குள்ளே சத்து மாவோட தகுந்த அளவு தண்ணி, ஒன்றரை டம்ளர் தண்ணி போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த கருப்பட்டி கரைசல் நல்லா கொதித்து கரைஞ்ச பிறகு அதில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற இந்த சத்து மாவு கரைசலை சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டே இருந்தாக்கா ஓரளவுக்கு கெட்டிப்படும். அதில் சுக்குத்தூள், ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. டேட் சிரப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பித்த பிறகு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா அல்வா பதம் வந்ததும் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. அடுப்பை அணைச்ச பிறகு கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டே இருந்தால் கொஞ்ச நேரத்தில் இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். இதை ஒரு டிஸ்பிளே டிஷ்ஷுக்கு மாற்றிட்டு மேலே நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு அலங்கரிச்சா மிக சுவையான சத்து மாவு பேரிச்சம்பழ Halwa தயார். மிக சுவையான சத்து மாவு பேரிச்சம்பழ Halwa தயாராகிடுச்சிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப ஒரு அளவு தேவைங்க. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து கருப்பட்டி தானே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நினச்சி சாப்பிடாதீங்க. ஆசையாக இருந்தால் ரொம்ப கொஞ்சமாக சாப்பிடுங்க. இப்போ ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக். அதுக்கு பிறகு அடுத்த செக்மெண்ட்டான உணவும் ஆரோக்கியமும் பார்க்கலாம். இன்றைக்கி உணவும் ஆரோக்கியம்ல நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்காக, அதாவது டான் டான்னு டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க Karpagavalli. Welcome to the ஷோமா.
Thank you ma'am.
அதாவது நான் வந்து ரொம்ப வருஷமாக ஸ்பைருலினா டேப்லெட்டை வந்து நான் எடுத்துக்கிறேம்மா.
Okay.
I felt it is very useful. ஆனால் நிறைய பேருக்கு வந்து அது ஸ்பைருலினானா என்ன, அது எதுலேருந்து தயாரிக்கிறாங்க, அதை எடுத்துக்கலாமா கூடாதா, அதாவது ஏதாவது பர்டிகுலர் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா அது கன்சியூம் பண்ணலாமா கூடாதா, இந்த டவுட் எல்லாம் கிளியர் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். நிச்சயமா பேசலாம் மேம். ஸ்பைருலினா அப்படின்னா சுருள் பாசின்னு சொல்லுவாங்க.
ம் பாசி.
கரெக்ட்டுங்களா? ஸோ பாசி. ஸோ நல்ல வாட்டர்ல வளர்றது தான் அந்த பாசி அப்படிங்கிறது.
ம்
ஸோ கடல் பாசி அப்படிங்கிறது கூட, ஐ மீன் கடலுக்கு அடியில் நிறைய வளருது. ஸோ அதில் ஸ்பைருலினாவும் ஒரு முக்கியமான ஒரு பாசின்னு சொல்லலாம். ஸோ ஆல்கேன்னு சொல்கிறது.
ம் ம்
ஸோ இதில் வந்து நிறையா அட்வான்டேஜஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் சேர்ந்து தான் எல்லா ஃபுட்லேயுமே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்பைருலினா அப்படின்னும் போது அதுக்கு வந்து ஒரு அளவு இருக்குது மேம். ஸோ ரெகுலராக கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அளவை வந்து ஜாஸ்தியாக சாப்பிட முடியாது.
ம்
சாப்பிட்டா அது டாக்ஸிசிட்டி அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம்
ஸோ எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா சின்ன பசங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே தான் அது அலோவன்ஸ் கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே கொடுக்குறீங்கன்னா பன்னெண்டு வயசு வரைக்கும் ஒரு ரெண்டு கிராம் கன்சியூம் பண்ணலாம். அதுக்கப்புறம் ப பன்னெண்டு வயசு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு பெரியவங்க எல்லாருமே அஞ்சு கிராம் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஸ்பைருலினா கன்சியூம் பண்ணலாம்.
ம்
இதுதான் அதோட அளவு. அது எந்த மாதிரி ஃபார்ம்ல இருந்தாலுமே சரி, ஒரு சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கனாலோ இல்லை பவுடர் ஃபார்ம்ல எடுத்துக்கிட்டிங்கனாலோ அஞ்சு கிராம்க்கு மேலே போகாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டர். ஏன்னா அப்போது அப்சார்ப்ஷனும் சரி, பாடி வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது சேஃப்டியும் நல்லாவே இருக்கும்.
சாப்பிட முடியாது அஞ்சு கிராம்.
அதான் அளவு அதுதான். ஸோ இப்போ நீங்கள் அஞ்சு கிராம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் எடுத்துக்க அமௌண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு மூணு கிராம் ப்ரோட்டீன் நமக்கு அதில் கிடச்சிருது.
ம்
ஸோ அவ்வளோ இருக்கிறதுல நிறையாவே ப்ரோட்டீன் கண்டென்ட் நிறையவே இருக்கு.
ம் ஓகே
ஏன் மெயினாக ப்ரோட்டீனை ஸ்பெசிஃபை பண்ணி இதில் சொல்கிறோம்னா அமைனோ ஆசிட்னு சொல்கிறோம்.
ம்
ஸோ எல்லா அமைனோ ஆசிடும் சேர்ந்து இருந்தால் தான் அது கம்ப்ளீட் ப்ரோட்டீன் அப்சார்ப்ஷன் பெட்டராக இருக்கும். இதில் எல்லா அமைனோ ஆசிடும் இருக்கு.
ம்
ஸோ உங்களுக்கு அந்த அப்சார்ப்ஷன் ரேட்டும் ஜாஸ்தி.
ஓகே
பட் அது அதுக்கான ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டாமினேட்டிங்காக இருக்கும். ஸோ டேஸ்ட் ஒன்றும் இருக்காது அதில். பட் அந்த ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி இருக்கிறதுனால சில ஃபுட்ஸில் தான் மிக்ஸ் பண்ணி பண்ணி சாப்பிட முடியும். ஸோ ப்ரோட்டீன் கண்டென்ட் அப்படின்னும் போது ஸ்பைருலினால ரொம்ப அதிகம். செகண்ட் முக்கியமான நியூட்ரிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலாஜன் இதில் ரொம்பவே பூஸ்ட் பண்ணும். கொலாஜன் அப்படிங்கிறது நேச்சுரலாகவே பாடியில் இருக்கிற ஒரு ப்ரொடியூஸ் ஆகிற ஒரு ப்ரோட்டீன். ஸோ அந்த ப்ரோட்டீன் வந்து இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நிறைய ஃபுட்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் ஸ்பைருலினாவும் ஒன்று. ஸோ ஸ்பைருலினா நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறீங்கன்னா உங்கள் பாடியில் கொலாஜன் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
இது ஒரு மெயினான பெனிஃபிட். ஏன்னா அப்போ தான் உங்களோட போன்ஸாக இருக்கட்டும், ஹேர், நெயில்ஸ் இதெல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஓகே
இந்த ஒரு ரீசன்னால தான் முடி வளர்கிறதுக்கு, ஸ்கின் கிளியராக இருக்கிறதுக்கு ஸ்பைருலினா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
கொலாஜனோட ப்ரொடக்ஷனை பாடியில் இன்க்ரீஸ் பண்ணுது.
ஓகே
செகண்ட் தேர்டு மெயினான ரீசன் வந்து iron content. Iron and copper இது ரெண்டுமே இதில் ஜாஸ்தி. இரும்பு சத்து இதில் ரொம்பவே அதிகம்.
ம்
ஸோ இப்போ இதை நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சூடான பொருள், அதாவது சமைக்கும் போது பண்ண மாட்டாங்க.
கரெக்ட்.
ஸோ ஒரு ஜூஸில் இல்லை ஒரு சட்னியில் அந்த மாதிரி தான் அதை சாப்பிட முடியும். ஸோ நீங்கள் வந்து அயன்காக ஸ்பைருலினா எடுத்துக்கிறீங்கன்னா வைட்டமின் சியோட சேர்த்து எடுத்தீங்கன்னா அப்சார்ப்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
ஸோ இல்லை ஆம்லா ஜூஸ், அதாவது நெல்லிக்காய் ஜூஸ், இல்லை எலுமிச்சைப்பழம் ஜூஸ், இந்த மாதிரி காம்பினேஷனோட வைட்டமின் சி அண்ட் ஸ்பைருலினா, அதில் இரும்பு சத்து கம்ப்ளீட்டாக அப்சார்ப் ஆகிறதுக்கு அந்த மாதிரி காம்பினேஷனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெ பெனிஃபிஷியலாக இருக்கும்.
ம்
லாஸ்ட் வந்து எல்லாரும் இதை நிறைய பேர் வந்து ஸ்கின்னுக்காக அப்படின்னும் போது ஆன்டி ஏஜிங்ன்ற ஒரு ரீசனுக்காக இதை நிறைய எடுத்துக்கிறாங்க. ஸோ ரொம்ப யங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுனால. ஸோ ரீசன் என்ன அப்படின்னா இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, ரொம்பவே ரொம்பவே லோடடாக இருக்குது.
ம்
ஸோ பொதுவாக இந்த கலர் சொல்லுவோம். ஸோ க்ரீன் கலரில் இருக்கிற எல்லா மோஸ்ட் ஆஃப் இதுலேயுமே ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது.
ம் எல்லாமே
ஸோ ஸ்பைருலினாலும் அதே தான். ஸோ நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்குது. ஸோ இது வந்து நிறையா சப்ளிமெண்ட்டாகவும் அதை கன்சியூம் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது ஃபார்ம் கன்சியூம் பண்ணுறது மாத்திரையா, கேப்சியூலா, பவுடரா, இந்த மாதிரி நிறைய வேரியஸ்ல கிடைக்கிது நமக்கு ஸ்பைருலினா.
ஓகே ஓகே ஆனால் ட்ரை ஃபார்மில்.
ஸோ இது ட்ரை ஃபார்மில் தான். ஸோ இதில் என்ன ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா இப்போ இந்த சப்ளிமெண்ட் அப்படின்னு ஒன்று வந்துடுது இதில். ஸோ அந்த காம்போசிஷன் அப்படிங்கிறது முக்கியம். ஸ்பைருலினா எடுக்கணும்னா ஒரு ப்ரொஃபஷனல் அட்வைஸோட தான் கேட்டுட்டு எடுக்கணும். நீங்களா எடுக்கிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. Because ஏன்னா அந்த காம்போசிஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே
ஏன்னா அந்த மருந்து ஃபார்ம்ல தான் நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க. ஸோ அப்படி எடுத்துக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு ப்ரொஃபஷனல் அட்வைஸோட எடுங்க. இல்லை பவுடர் ட்ரை ஃபார்ம்ல எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த சோர்ஸ் அது கிளீனாக பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
யா
ஸோ நிறைய அடல்ட்ரேஷன் வருது இப்போ இந்த ஸ்பைருலினா காமனாக ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிறதுனால அடல்ட்ரேஷன் வர்றதுனால பவுடர் ஃபார்ம்ல இருக்கும் போதும் இதை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ சில பர்டிகுலர் கண்டிஷன் இருக்கிறவங்க ஸ்பைருலினா அவாய்ட் பண்ணணும் மேம்.
ம்
ஸோ யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ஸ்பைருலினா கன்சியூம் பண்ணக்கூடாது. ஏன்னா டிஸ்அட்வான்டேஜஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனால ப்ரெக்னென்ட் விமென்ஸ் அவாய்ட் பண்ணணும்.
okay
லாக்டேட்டிங் விமென்ஸும் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன்லையுமே ஸ்பைருலினா அவாய்ட் பண்ணலாம். மற்ற மெடிக்கல் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு இருக்கிறவங்க சொரியாசிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு இல்லைங்களா.
okay
so இது ரெண்டுத்துக்குமே வந்து ஸ்பைருலினாவை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டர்.
okay
so இவங்கெல்லாம் மற்ற எல்லாருக்குமே வந்து இது கொடுக்கலாம். அகெயின் நான் சொன்னது தான் ப்ரொஃபஷனல் அட்வைஸ் அண்ட் எங்கேருந்து அதை சோர்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் ஸ்பைருலினா அப்படிங்கிறத பற்றி.
okay okay
so ட்ரெண்டிங்காக இருக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் வந்து ஓவராக கன்சியூமும் பண்ணாதீங்க. ஸோ இதுதான் மெயினாக.
yeah இந்த இன்ஃபர்மேஷன் நிஜமாவே எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி கற்பகவல்லி. மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசலாமா?
Thank you ma'am.
ஓகே,
நிச்சயமா. Thank you ma'am. Thank you.
இப்போ மூணு செக்மெண்ட்டு பார்த்து முடிச்சாச்சு. எப்போதும் போல் நான் என்ன கேள்வி கேட்பேன்னு சொல்லிட்டு அவளை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நான் கேட்க போகிற கேள்வி வந்து போன வாரம் நான் செஞ்சு காமிச்ச கொக்கோ மிட்டாய். அந்த கொக்கோ மிட்டாய்க்கு இன்க்ரீடியன்ஸு என்னென்ன, அதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் என்னென்ன, இதுக்கான பதிலை எப்போதும் போல் நீங்கள் போஸ்ட் கார்டில் எழுதி அனுப்பலாம். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி Arusuvai Neram, Jaya TV, தபால் பெட்டி எண் மூன்று ஒன்று ஏழு மூன்று, எண் நாற்பத்தி எட்டு, என்பி ஜவஹர்லால் நேரு சாலை, ஈக்காடு தாங்கல், சென்னை ஆறு லட்சத்து முப்பத்தி ரெண்டு. கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வருது, அதுவும் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் போஸ்ட் கார்டில் எழுதி அனுப்ப முடியலன்னா வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பதிலை அனுப்பலாம். பதிலோட உங்களுடைய முழு முகவரியும் உங்களுடைய ஃபோன் நம்பரும் அதில் கட்டாயம் இருக்கணுங்க. சரியான பதில் எழுதியவர்களிலிருந்து மூன்று நபரை தேர்ந்தெடுத்து பிரதீப் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் வழங்கும் நான் எழுதிய சமையல் புத்தகங்கள் ஒன்று பரிசாக உங்கள் வீட்டிற்கு அனுப்பப்படும். ஒரு நபருக்கு ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸ் வழங்கும் ஒரு அழகான புடவை பரிசாக அனுப்பப்படும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா பத்ரிநாத். வணக்கம்.